சாமி சரணம் சாமி.
சாமி சரணம் சாமி.
ம் ஸோ இன்னைக்கு வந்து ஐயப்பனோட சரித்திரத்தில் ரெண்டாம் பாகத்தில் இருக்கோம், சரிங்களா?
ம்.
ஸோ முடிஞ்ச வரைக்கும் நம்ம வந்து ஆஹ், இந்த க- அதாவது ஐயப்ப சரித்திரத்தை இன்னும் கொஞ்சம் டீட்டெயில்டாக பார்ப்போமே. ஏன்னா போன வாரத்தில் எடுத்தும் போ எடுத்த எ- அதாவது நம்ம சொல்லும்போது ஒரு சில டவுட் வந்ததான். என்ன டவுட்டுனா, நீங்கள் சொல்கிறது ஒன்றும் புதுசாக இல்லையே, ஏற்கனவே ஒருத்தவங்க சொன்ன மாதிரி ஏற்கனவே இந்த இதெல்லாம் படத்தில் பார்த்துருக்கேனே, பஸ்மாசுரன் வந்த கதையிலேருந்து அவர் மோகினி அழிச்ச கதை வரைக்கும், சிவன் அதுக்கப்புறம் வந்து உருவாவாங்க, அது வந்து அதுக்கு முன்னாடி மகிழ்ச்சி வர வாங்கியிருப்பாங்க, இது எல்லாமே டைம் லேப் மாதிரி தானே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு புதுசாக ஒன்றுமே தெரியலையே, ஏற்கனவே பார்த்த கதை மாதிரி தானே இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா? ஸோ அந்த காரணத்தினால கதை புதுசு கிடையாது, கதை முழுசாக தெரியறதுக்கு முன்னாடியே கருத்து தெரிவித்தது காரணமாக இப்போ நான் உங்களுக்கு அஹ், இப்ப இன்னைக்கு எவ்வளோ சீக்கிரத்தில் நம்ம இன்டர்வல் வர்ற வரைக்கும் அந்த கதையை பார்த்துருவோம், சரிங்களா? ஸோ கா ஓகே, ஐயப்பனோட அருளோட ஆரம்பிச்சிருவோமா? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அன்னைக்கு மோகினியோட ரூபத்தை பார்த்தாச்சா? மோகினி ரூபத்துக்கு அப்புறம் என்ன நடக்குதுன்னா, சிவன் வந்து அந்த பயத்துல ஓடிட்டு இருக்காரு, பஸ்மாசுரன் பின்னாடியே போறான். அந்த அந்த சனப்பொழுதுல வந்து பஸ்மாசுரனை வந்து மோகினி ரூபம் கொண்டு சுவாமி அழிக்கிறதுக்காக வராரு. ஆனா வர்றப்ப அவரோட உடம்புல இருக்கிற அந்த ஆபரணங்கள் வந்து சல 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 சலன்னு சத்தம் கேக்குது. ஏன்னா அவங்க வந்து சொன்னோம் இல்லையா, வைர வைடூரியம் கோமேதகம் நவரத்தினங்களையும் உடம்புல தரிச்சு அவ்வளோ அது அது வந்து லேசா வெயில் அடிச்சா அவ்வளோ அழகா ஜொலிக்குதான். அந்த அளவுக்கு அவங்க உடம்புல அந்த ஆபரணங்களை போட்டு வராங்க. வந்து ஆஹ் ஒரு மாதிரியா ஒரு நகைப்பு ஹா அப்படின்ற மாதிரி சிரிப்பு, ஓகேவா, செய்யறாங்க. அதை பார்த்ததோட அசுரன் அந்த ப- ப- பஸ்மாசுரன் வந்து திரும்புறான். திரும்பி பார்க்கறான். பார்த்தா முன்னுக்கு ஒரு அழகா அழகிய வடிவான பெண். சிவன் வந்து ஏன் ஓ- துரத்திட்டு வந்தவன் ஏன் நின்றுட்டான் அப்படின்னு எட்டி பார்க்கறாரு. அதாவது எட்டி பார்க்கறாருன்னா நீங்க ஒரு கல்குலேஷனுக்குள்ள ஓடக்கூடாது. சிவன் வந்து சூலத்தை இப்படி தூக்கிக்கிட்டு வேகமா ஓடனாரு அந்த மாதிரிலாம் நீங்க யோசிக்க கூடாது. பஸ்மாசுரன் பின்தொடர்றான், சிவன் அவனை விட்டு விலகி போறாருன்ற மாதிரி தான் யோசிக்கணுமே தவிர நீங்க வந்து அவர் பின்னங்கால் பெரடையில இடிக்க ஓடனாருன்ற மாதிரி கற்பனை பண்ணிக்க கூடாது, சரிங்களா? அப்ப அது எப்படி இருக்கும்னா, கத்துன் ஆர்டிஃபிஷியலான ஒரு மூவி பார்க்குற மாதிரி இருக்கும் இல்லைங்களா? ஸோ உங்களோட கி- கற்பனை எப்படி இருக்கும்னா, அந்த பஸ்மாசுரன் வ நடந்து நடந்து வரான், சிவன் அங்க இருந்து தள்ளி தள்ளி போறாரு அப்படின்ற மாதிரி தான். அதாவது கிட்ட வர விடாம தள்ளி தள்ளி. இப்ப ஷ- பஸ்மாசுரன் வந்து ஒரு ஐநூறு முந்நூறு மீட்டர் கிட்ட வராருன்னா, ஆஹ் சிவன் வந்து ஐநூறு மீட்டர் தள்ளி போறாரா நீங்க நினைச்சுக்கணும், சரிங்களா? அப்படிதான் பாவிச்சுக்கணும், சரியா? ஸோ முடிஞ்சிருச்சு, சிவன் வந்துட்டார். ஆஹ் சிவனை ப- ச- மோகினி வந்துட்டாரு. பஸ்மாசுரன் மோகினி பார்க்கறாரு. பார்த்துட்டு மோகினி கிட்ட போறாரு. கிட்ட போயிட்டு மோகினி கிட்ட, யாருமா நீ இவ்வளோ அழகா இருக்கே, அழகே பொறாமைப்படும் பேரழகா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வசனத்தை அவரு எழுதுறாருன்னு வச்சுக்கோங்களேன். வசனத்தை எழுதுறாரு. உடனே ஆஹ் ப அந்த மோகினி இப்படி தொடறதுக்காக போறாரு, கையில தொடறதுக்காக போறாரு. ஆனா ஆஹ் இப்ப தொட்டாருன்னா மோகினிக்கு என்ன ஆகும்? அவரே அறியாம மோகினி தலையில கை வச்சாலும் கை வைக்க வாய்ப்பு இருக்கு.
ஆ ஆ ஆ
மோகினி பஸ்மம் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. காரணம் அவர் வாங்கின வரம். அவர் வாங்கின மூணு வரம் என்னது? முதல் வரம், தான் யார் தலையில கை வைக்கிறோமோ அவங்க பஸ்மமாகி போயிடணும்ன்றது.
கை வச்சாலும்
ஓகேவா? ரெண்டாவது வரம், தனக்கு என்னைக்குமே அழிவு, தன் தன்னோட இறப்புன்றது தனக்கு சிந்தனையிலே வரக்கூடாதுன்றது. மூணாவது வரம், தன்னை யாரும் வெல்றதுக்கு இருக்கக்கூடாது அப்படின்றது.
வர்றதுக்கு இருக்கக்கூடாது.
ஸோ இந்த மூணு வரமானதையும் வந்து அவருக்கு அந்த மூணு வரத்துல ஏதாவது ஒண்ணு தெரியாத்தனமா நடந்தா கூடயும் அங்க பிரச்சனை ஆயிடும். சரிங்களா? ஸோ அவர் போறாரு, தொடர்றதுக்கு போற உடனே ஆஹ் பெண்ணுக்கே உள்ள உரிய ஒரு விஷயம் மாதிரி அவங்க அப்சரஸ் மாதிரி, அப்சரஸ்னா தேவதைகள், சரியா? அழகே அழகான அழகு. உடனே சி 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 என்னை தொடாதீங்க இப்படி செய்யறாங்க. ஏன் என்னாச்சு? என்ன மாதிரி ஒரு மாவீரன் உன்னை தொடர்றதுல நீ பெருமைப்படணும், ஓகேவா? நீ பெருமைப்படணும். என்ன மாதிரி ஒரு மாவீரனோட குழந்தையை நீ சுமக்கிறதுக்கு தயாரா இருக்கணும். காரணம், அடுத்து இந்த உலகத்தை ஆளப்போற அவரே அவர் வந்து ப பரா அவரோட பராக்கிரமத்தை அவரே வந்து லைஃப் டெலிகாஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்காரு மோகினி முன்னுக்கு. மோகினியா வந்திருக்கிறது யாரு?
மகாவிஷ்ணு.
மகாவிஷ்ணு இல்லையா? ஸோ மகாவிஷ்ணுக்கு கம்ப தெரியாதா யாரோட லட்சணம் எப்படி இருக்கும்ட்டுன்னு? இது என்ன இப்ப நான் இது எதுக்காக நான் எது சொல்றேன்னா, இங்க நிறைய பேர் வந்து அந்த யதார்த்தம் என்னன்னா, நம்ம நல்லா கும்பிடுறோம்னு நம்ம நினைச்சு சாமி கும்பிடுவோம். ஆனா அந்த இடத்து அந்த இடத்துல ஆஹ் தெரிய வர்ற ஒரு விஷயம் என்னன்னா, கடவுளுக்கு தெரியும் நீ உண்மையான பக்தியோட கும்பிடுறியா, போலியான ஆஹ் யதார்த்தத்துல நீ கும்பிடுறியான்றது கடவுளுக்கு தெரியும். சரிங்களா? ஸோ இப்போ பேக் டு the ஸ்டாரின்றப்ப மகாவிஷ்ணுக்கு தெரியுது இவன் என்னென்னலாம் பொய்யெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கான் அப்படின்ட்டுன்னு. மகாவிஷ்ணு பார்த்துட்டே இருக்காரு. சரி, அவன் பேசி முடிச்சதோட போதும் போதும், எனக்கு இவ்வளவு பெரிய பலம் பராக்கிரமம் அந்த இந்த இப்போ இடையில ஒரு ஒரு மூவி வந்தது தெரியுமா, பொன்னியின் செல்வன் படத்துல ஆஹ் அவங்க த்ரிஷாவும் அனு ஐஸ்வர்யா ராய் குந்தவையையும் நந்தினியும் ஒன்னா மீட் பண்ணும்போது ஆணி பொண்ணை அலங்கரித்து அரியணையிலவா வைத்திருப்பதாக கேள்விப்பட்டேன்.
ம் ம்
அந்த மாதிரி போது போதும் அந்த மாதிரி இவ்வளோ ப்ர இவ்வளோ ப்ரையாரிட்டியும் தாங்க முடியாம தாங்கிக்கிட்டு இருக்கேன்னு குந்தவை சொல்லுவாங்க.
ம்
யாருக்கிட்ட? கார்த்திகிட்ட.
ம்
அதே மாதிரி இந்த இடத்துல போது போதும் உங்களோட ப உங்களோட பராக்கிரமத்தெல்லாம் என்னால் இந்த அளவுக்கு எனக்கு பராக்கிரமம் பொருந்தியவர் வேண்டாம், எனக்கு என்னோட எதிர்பார்ப்பு ரொம்ப ஈஸி, ரொம்ப சிம்பிள் அப்படின்னு. என்ன இவ்வளோ பெரிய அப்சரசுக்கு அப்சர கன்னிகையா இருக்கிற உனக்கு எதிர்பார்ப்பு ரொம்ப சின்னதா, என்னதுன்னு சொல்லு அப்படின்னு கேட்க, எனக்கு எனக்கு நான் வந்து ஒரு நடன மங்கை, ஓகேவா, எனக்கு ஈக்குவலா எனக்கு தகுதியா என் நிலையாக ஆடுற கூடிய யாராவது ஒரு ஆண்மகன் இருந்தா என்னோட நாட்டியத்துல நான் போடுற முத்திரைகளும் நான் நான் எடுக்கிற அபிநயங்களையும் நான் போடுற முத்திரைகளையும் எந்த ஆண்மகன் வந்து பிடிச்சு அதே நேரத்துல ஆடுறானோ அவனை தான் நான் திருமணம் பண்ணிப்பேன்னு சொல்றாங்க. ஏன்னா நாட்டிய கலைகளை பொறுத்த நாட்டிய கலைகளை பொறுத்த வரைக்கும் எந்த மாதிரி நாட்டிய கலையாக வேணாலும் இருக்கட்டுமே, அந்த சவுண்டு அந்த மியூசிக் கேட்கணும், அந்த மியூசிக் ஏற்ற மாதிரி நம்ம நடனம் பண்ணணும், அந்த நடனத்துக்கு ஏற்ற முகபாவனை கொடுக்கணும். அந்த மியூசிக் என்ன சொல்ல வருதுன்றதை நம்ம உள்வாங்கி நம்ம கொடுக்குற முகபாவனையில பார்க்குறவங்களுக்கு தெரியும்னா அந்த மியூசிக் என்ன சொல்லிக்கிட்டு இருக்கு அப்படின்றது. சரிங்களா? இப்பெல்லாம் அப்படி யாரும் ஆடுறதில்ல, எல்லாம் பா பாட்டுக்கு ஆட சொன்னா இவங்க பாட்டுக்கு ஆடிக்கிட்டு இருக்காங்க. அதனால ஆஹ் அந்த மாதிரி ஆடணுன்றத நிர்பந்தம்.
ம்.
ஓகேவா? அப்போ அந்த மாதிரி ஆட சொல்றப்ப என்ன நடக்குதுன்னா, சரி நான் ஆடுறேன், என்னால ஆட முடியும்ட்டுன்னு யார் சொல்றா? யார் சொல்றா?
பஸ்மாசுரன்.
பஸ்மாசுரன் சொல்றாரு. பஸ்மாசுரன் நான் ஆடுறதுக்கு தயாரா இருக்கேன், வெறும் டான்ஸ் தானா, வெறும் நாட்டியமா, சி அப்படின்ற கன்சிடருக்கு போறாரு. ஸோ நான் ஆடிடுவேன், ஆஹ் என்ன மாதிரி ஸ்டெப் வேணாலும் போடு. உடனே அவர் சொல்றாரு, இந்த மாதிரி பப்ப இந்த மாதிரி ரோட்டுலலாம், அதாவது அவர் துரத்திட்டு போறது ஒரு மலைப்பகுதியில, சரிங்களா?
ம்.
இந்த மாதிரி மலைப்பகுதியில நின்று ஆடி யாரு பெருசுன்னு, அதான் அந்த வடிவேலு ஒரு படத்துல சொல்லுவாரு, இதுல எது பெருசுன்னு அடிச்சு காமின்னு சொல்லுவாரு பாருங்க. அந்த மாதிரி நம்ம ரெண்டு பேத்துல யாரு திறமையா ஆடுறான்றதும் நாலு பேர் பாக்குற வண்ணம் இல்லையா இருக்கணும். இப்படி யாருக்குமே தெரியாம காட்டுக்குள்ள ஆடி என்னத்தை சாதிக்க போறோம்? நீ வேற மாவீரன், நீ வேற இப்படிப்பட்டவன், நீ வேற அப்படிப்பட்டவன்.
ம். ம்.
போட்டின்னு வந்துருச்சுன்னா சபை இருக்கணும், அதுக்கு ஒரு ஜட்ஜு இருக்கணும், அந்த ஜட்ஜுக்கு கூட பார்வையாளர்கள் இருக்கணும். எதுவுமே இல்லாம ஒரு நடனம் வந்து எனக்கு அதுல பெரிய, ஏன்னா நானா இவ்வளவு நேரம் இவர் பராக்கிரமத்தை பேசிக்கிட்டு இருந்தாரு இல்லையா, இப்ப மகாவிஷ்ணு தன்னோட மோகினி ரூபத்துல அவர் பராக்கிரமா பேசுறாரு. நான்லாம் எப்படிப்பட்ட டான்சர் தெரியுமா, நான்லாம் ஆடணும்னா இந்த இந்த பூமியே ஆடும், ஓகேவா? அப்பேற்பட்ட டான்சரு என்ன போயிட்டு, அப்பேற்பட்ட நாட்டியக்கார என்ன போய் நீ காட்டுக்குள்ள ஆட சொல்ற, how it's possible to? அவருக்கு தன்மான இலக்கு, யாருக்கு? அசுரர்களுக்கு தன்மானம் இழக்கிறது. ஓகேவா? உடனே அந்த அசுர அசுரர் என்ன சொல்றாருன்னா, ஓகே நீ இப்ப யாரை வந்து இந்த நம்மளோட நாட்டிய போட்டிக்கு வந்து நீர் யாரு நீதிபதியா கூப்பிட போற, நடுவரா கூப்பிட போற, கூப்பிடு, சரியா கூப்பிடு, அவரை வச்சு நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்ட்டுன்னு. ஆஹ் மகா பிரம்ம பிரம்மனை கூப்பிடணுமா, இல்ல உலகால உலகை கட்டி காக்கும் மகாவிஷ்ணுவை கூப்பிடணுமா, இல்ல என்னை பார்த்து பயந்து ஓடிக்கிட்டு இருக்கிற ஈசனை சிவனை கூப்பிடணுமா, இல்லை கலைகளுக்கெல்லாம் அரசியான வாணியை கூப்பிடணுமா, இல்லை செல்வத்துக்கு அதிபதியான லக்ஷ்மியை கூப்பிடணுமா, இல்லை வீரத்துக்கே அதிபதியா இருக்கிற ச துர்க்கையை கூப்பிடணுமான்னு அவர் கேட்குறாரு. உடனே இவர் இவ்வளோ பேர்த்த கூப்பிட்டுறது இவ்வளோ பேர்த்த கூப்பிடுறது வாஸ்தவம் தான், என்னோட நாட்டியத்தை எல்லாரும் பார்த்த மாதிரி இருக்கும். ஆனா இவங்க இவங்க யாருமே அந்த ரூபத்தில் அங்கே வரக்கூடாது. ஏன்னா என்னோட நாட்டியம் பார்க்குறப்ப எல்லாரும் நார்மல் பர்சனாக, இப்போ let's say இப்போ நீங்க நீங்கள் ஒரு பெர்ஃபார்ம் பண்ண போறீங்க, நார்மலாக உங்க வா உங்க உங்களோட குரு அதுக்கப்புறம் ஒரு நாலஞ்சு பேர் இருக்கிறப்ப நீங்கள் பெர்ஃபார்ம் பண்ண சொன்னால் யதார்த்தமாக பெர்ஃபார்ம் பண்ணிடுவீங்க. ஆனால் அதே இடத்துல வந்து இப்போ prime ministers, home minister, central minister இப்படி நாலஞ்சு பேர் இருக்காங்கன்னா சாதாரணமாக ஆடுற டான்ஸ் கூட தடங்க தடுக்கிறதுக்கு என்ன சொல்லுவாங்க, பதட்டத்துக்குள்ளாயிடும் இல்லையா? அது மாதிரி தான் இவங்க எல்லாரும் வரணும். ஆனால் இவங்க எல்லாரும் அவங்க அவங்களோட ட்ரெஸ் கோட்டில் வரக்கூடாது, யதார்த்தமான ட்ரெஸ் கோட்டில் வரணும். அப்படி வந்து பார்வையாளர்களாகவும் நீதிபதியாக உட்காந்துருந்தா நான் ஏற்றுக்கிறேன், ஓகேவா அப்படின்னு. சரி வர சொல்கிற, யார் உனக்கு வேணும்னு கேட்கறதுக்கு அவர் யாரை நீதிபதியாக வச்சாரு அப்படின்னா